அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாகட்டமாக. அன்புக்குரிய வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் மற்றும் யூடியூப்பில் உள்ள உறவுகள் அனைவரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்குல்ல? தினமும் குவைத் நாட்டில் நடக்கிற முக்கியமான தகவலை பற்றியும் சாரோசமான செய்திகளை பற்றியும் உங்கள் மத்தியில் டெய்லி உங்களுக்காக தகவல் கொண்டு வந்திருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கான 24-12-2018 இன்றைக்கான முக்கியமான தகவல், வேலைவாய்ப்பு, பேங்க் ரேட் மற்றும் இந்த நாட்டுடைய வானிலை தகவல், பயனுள்ள தகவலையும் உங்கள் மத்தியில் சொல்வதற்காக வந்துள்ளேன். இன்றைக்கான சுவாரஸ்யமான தகவல் என்னவென்று பார்த்தா பராத். இதாங்க இன்றைக்கான நம்முடைய மெயின் கான்செப்ட். இந்த பராத் வந்து எல்லா இடத்துலையுமே ஒவ்வொரு வீட்டு வாசல் மத்தியில் கண்டிப்பாக இருக்குது. நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. என்ன இது ஏன் வைக்கிறாங்க, அதை பற்றி யாராச்சும் யோசனை பண்ணிக்கலாம். நம்முடைய தாகம் தீர்க்க மட்டும்தான் நினச்சிக்கலாம், அதாங்க இல்லை. இதுலேயும் ஒரு சுயநலம் என்பது இருக்குது. சுயநலம்னு சொன்னால் இதோடைய ஸ்டோரியை சொல்லிடுறேன் ஃபஸ்ட்டு. ஒவ்வொரு வீட்டு முன்னாடியும் இந்த பராத் இருக்கிறதுக்கான காரணம் என்னென்னு பார்த்தா, அந்த வீட்டில் நல்லபடியாக வாழ்ந்து இறந்தவர்கள், வயது முடிந்தவர்கள், இறந்தவர்கள், அவங்களுடைய இறப்பை குறித்து அவங்களுக்காக வேண்டி இந்த நினைவுகாத்தமாக தான் ஒவ்வொரு வீட்டு வாசல் முன்னாடியும் இந்த பராத்தை வைக்கிறது. இதில் தண்ணி குடிச்சிட்டு யார் இறந்தாங்களோ அவங்களுக்காக வேண்டி அந்த நன்மை போய் சேர வேண்டும் என்பதற்காக. இப்போ யார் தண்ணி குடித்தா நம்ம என்ன சொல்லுவோம்? பிஸ்மில்லான்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் குடிச்சு முடிஞ்சோடனே அல்ஹம்துலில்லாஹ் அப்பா வயிறு தாகம் தீர்ந்துச்சுன்னு சொல்லுவோம்ல. அதனால் நம்ம செய்யக்கூடிய அந்த துவா அது போய் அவங்களுக்கு சேர வேண்டும் என்பதற்காக தான் அவங்கவுங்க வீட்டு முன்னாடி பெரியவங்க யாராச்சும் இறந்தால் அவங்களுடைய நினைவு காத்தமாக இந்த பராத்தை வைப்பாங்கங்க. இதாங்க அதனுடைய முழுமையான நோக்கம். சரிங்களா? நைட் டியூட்டி பார்க்கக்கூடியவங்க பயப்படாதீங்க. நைட் நேரத்தில் போய் ஒவ்வொரு வீட்டு வாசல் முன்னாடி போய் நம்ம தண்ணி குடிக்கணுமே பிடிக்கணுமென்ட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரியா? உள்ள ஸ்டோரியை சொல்லிட்டேன், அதுக்கு மேலே உங்களுடைய விருப்பங்கள். சரியா? போய் தண்ணி குடிங்க. அதெல்லாம் இறந்தவங்களாம் யாரும் எந்திரிச்சு வர மாட்டாங்க. அப்போ இதோடைய நோக்கம் என்னென்னு பார்த்தா இதுதான். வயதானவங்க அவங்க வீட்டை யாராச்சும் இறந்துருந்தால் அவங்களுடைய நினைவு காத்தமாக அவங்களுக்காக இதன் மூலம் கிடைக்கக்கூடிய நன்மைகள் போய் சேர வேண்டும் என்பதுதான் முழுமையான நோக்கம். சரிங்களா? அந்த தகவலை மெயினாக சொல்லிக்கொள்கிறேன். இது போக இன்றைக்கான வேலைவாய்ப்பு, பேங்க் ரேட் மற்றும் தகவலை உங்களுக்கு சொல்கிறதுக்காக ஒன்றும் இல்லை. முதலாவதாக பேங்க் ரேட்டு பார்ப்போமா இல்லை கோல்டு ரேட்டு பார்ப்போமா, எப்படிப்பட்ட தகவலை விருப்பப்படுறேன்னு தெரியல. இருந்தாலும் மக்களுக்கு பயனுள்ள வகையில் சொல்லக்கூடிய விஷயங்களை நம்ம நாளுக்கு நாள் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கான முதலாவதாக நம்ம பேங்க் ரேட்டை இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். பேங்க் ரேட்டை பொறுத்தவரை சராசரியாக 229 ரூபா இந்தியா மதிப்புக்கான பண ரேட்டு. குவைத் நாட்டுடைய ஒரு தினார் சராசரி 229 ரூபா 88 காசுலேருந்து அதிகப்படியாக பார்த்தா 30 ரூபா 45 காசு இருக்குது. சரிங்களா? அதாங்க அதிகப்படியான ரேட்டு. இன்றைக்கி கொஞ்சம் ரேட்டு கம்மி ஆகிக்குதுன்ற தகவலை சொல்லிக்கொள்கிறேன். 230 ரூபா 45 காசு எங்கன்னு பார்த்தா ஒமான் எக்ஸ்சேஞ்சில் கிடைக்குது. அதாங்க அதிகப்படியான ரேட்டு. ஒமான் எக்ஸ்சேஞ்சில் இந்த ரேட்டு கிடைக்குது, இந்தியா ரேட்டு. அதே மாதிரி ஸ்ரீலங்கா ரேட்டுடைய பண வேகத்தை பார்த்தா குறைஞ்சபட்சம் 589 ரூபா ஒரு தினார். அதிகப்படியான ரேட்டுன்னு பார்த்தா 596 ரூபா 30 காசு இருக்குங்க. இதுவும் எங்கன்னு பார்த்தா லூலு எக்ஸ்சேஞ்சில் இருக்குங்க. லூலு எக்ஸ்சேஞ்சில் 596 ரூபா 24 காசு லூலு எக்ஸ்சேஞ்சில் கிடைக்குதுங்க. உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள். ஸ்ரீலங்காவுடைய பண மதிப்பு நல்ல மதிப்பாக இருக்குது. இன்ஷால்லா உபயோகப்படுத்தி கொள்ளுங்கள். அப்புறம் கோல்டு ரேட்டை பொறுத்தவரை சொல்லிடுவோம். 24 தரம் கொண்ட தங்கம் 12 தினார் 310 காசு. 22 கேரட் தரம் கொண்ட தங்கம் 12 தினார் 150 காசு. 21 தரம் கொண்ட 1 கிராம் கேரட் 10 தினார் 770 காசு. 18 கேரட் தங்கம் கொண்ட 1 கிராம் 9 தினார் 230 காசு. இதாங்க இன்றைக்கான gold rate and bank rate. இது போக வானிலை தகவலை பொறுத்தவரை இன்றைக்கி சராசரியாக வெயிலை பொறுத்தவரை 20 டிகிரிலேருந்து 21 டிகிரி வரைக்கும் இருக்கும் என வானிலை தகவல் வந்திருக்கு. அது போக குளிரை பொறுத்தவரை 9 டிகிரிலேருந்து 10 டிகிரி வரை குளிர் இருக்கும் என வானிலை தகவல் வந்துள்ளது என்ற தகவலையும் சொல்லிக்கொள்கிறேன். இது போக இன்றைக்கான முக்கியமான வேலைவாய்ப்பு தகவலை இன்ஷால்லா உங்களுக்கு பகர்றேன். பகர்றதுக்கு முன்னாடி பல பேர் நமக்கு விசாக்கான தகவல் கேட்குறாங்க. விசாக்கான தகவல் கிடைச்சா கண்டிப்பாக நம்ம சொல்லுவோம். முயற்சி பண்ணுங்க, இல்லைன்னு சொல்ல. உங்களுக்கு விசா போக்குவரத்து தகவல் இது வேணும்னு சொன்னால் நம்ம ஓட்டுநர் சேவை மையத்துடைய வாட்ஸ்அப் தளங்களை மெயினாக இணைஞ்சு கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் தளம் இணைஞ்சால் கண்டிப்பாக அதன் மூலம் என்ன ஆகும், வேலைவாய்ப்பு தகவல் போக்குவரத்து எல்லாம் கிடைக்கும். ஓட்டுநர் சேவை வாட்ஸ்அப் தளங்களில் நீங்கள் வந்து விசா போக்குவரத்துக்காக இணையன்னு சொன்னால் ஓட்டுநர் சேவை மையத்துடைய தலைமை நிர்வாகி சகோதரர் ஜாபர் அவங்கள கான்டாக்ட் பண்ணுங்கள். அவருடைய கான்டாக்ட் நம்பர் 67 00 10 28. இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கிறேங்க. 67001028 இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. இன்றைக்கான வேலைவாய்ப்பை பொறுத்தவரை அதிக பேர் நம்மகிட்ட கேட்கக்கூடியவங்க இப்போ ஹவுஸ்மேனில் அதிக பேர் நம்மகிட்ட அண்ணன் வேலை இருக்கானே அப்படின்னு கேட்குறாங்க. உங்களுக்காக நம்ம ஓட்டுநர் விஷயத்தில் லேடிஸ் விஷயமான எந்த தகவலும் நம்ம சொல்கிறதோ எடுக்கிறதோ இல்லை. உங்களுக்காக ஒரு சில இடத்துல போயிட்டு நான் ஆராய்ச்சி பண்ண வகையில் வேலைவாய்ப்பு தகவல் கொஞ்சம் எடுத்து கொடுத்துக்கிறேன். இன்ஷால்லா நீங்கள் உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள். அதாவது குறிப்பாக அக்கம்மா இருக்கிற பெண்மணிகள் மட்டும் ஹவுஸ்மேடுக்காக வேண்டி அவங்களுக்கு ஒரு வேலைவாய்ப்பு தகவலை தேடி கண்டுபிடிச்சிக்கிறேன். உபயோகமாக இருக்கும். இன்ஷால்லா உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள். ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தினார், ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தினார் சம்பளம். குறைஞ்சபட்சம் 7 மணி நேரம் விடுவாங்க, இல்லாட்டி 5 மணி நேரம் விடுவாங்க, இல்லை 10 மணி நேரம் வேலை கிடைக்கும். சரிங்களா? உங்கள் இருப்பிடம் தேடி வண்டி வரும் அன்ட்டு உங்கள் இருப்பிடம் தேடி வண்டி வந்து விட்டுருவாங்க. உங்களுக்கு சாப்பாடு ரொம்ப இதெல்லாம் எதுவுமே கிடைக்காது. சரிங்களா? ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தினார் சம்பளம். யாருக்கு வேணும்னு சொன்னால் அக்காமா உள்ள ஆள் மட்டும். சரிங்களா? இது ஒரு கம்பெனியாக வச்சு நடத்துகிறாங்க. யாருக்கு வேணும்னு சொன்னால் என் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா நீங்கள் எந்தெந்த ஏரியாவில் இருக்கிறீங்களோ அந்த ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி இன்ஷால்லா பிரித்து விட்டுறேன். என்னுடைய கான்டாக்ட் நம்பர் 60 65 18 98, 60651898. சரிங்களா? இந்த தகவலை உங்களுக்காக சொல்லிக்கொள்கிறேன். அப்புறம் இன்றைக்கான வேலைவாய்ப்பு எல்லாருக்காகவும் இன்ஷா அல்லாஹ் கொண்டு வந்துக்கிறேன். முதலாவதாக உள்ள வேலைவாய்ப்பு சால்மியாவில் உள்ள ஒரு ஹோட்டலுக்கு ஆட்கள் தேவைங்க. யார் யார் தேவைன்னு பார்த்தா கேசியர் தேவை. அக்கா அம்மா அவங்களே அடித்து கொள்வாங்க. சரிங்களா? 215 தினார் சம்பளம் கிடைக்கும். சூன் அக்காமா இருந்தால் உங்கள் அக்காமாவை மாற்றி அடித்து கொள்வாங்க. அது தொடர்பு கொள்ள வேண்டிய டெலிஃபோன் நம்பர் 50 64 78 44, 50647800 இந்த நம்பரை இன்ஷா அல்லாஹ் கான்டாக்ட் பண்ணுங்கள். குவைத்தில் உள்ள ஏர்போர்ட்டில் புக் ஸ்டோர் வேலைக்கு ஹெல்ப்பர் தேவை. இந்த ஏர்போர்ட்டில் வந்து இந்த புக் ஸ்டாப்பு அப்புறம் இந்த டீ இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே வந்து ஒரு ஹெல்ப்பர் ஒரு ஆள் தேவைன்னு சொல்கிறாங்க. சம்பளம் நல்ல சம்பளம் இருக்குமா. டியூட்டி வந்து 8 ஹவர் டியூட்டின்னு சொல்லிக்கிறாங்க. கான்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க கான்டாக்ட் நம்பர் 65 90 73 61, 65907361 இந்த நம்பரை இன்ஷா அல்லாஹ் கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் 3 வருட அனுபவம் உள்ள ஹெவி டிரைவர் தேவை. அதாவது பெரிய ஹெவி லைசன்ஸ் உள்ளவங்க தேவை. சூன் அக்காமா இருந்தால் அக்காமா மாற்றி அடித்து கொள்வாங்க. காதி அக்காமா தேவையில்லைன்ட்டு சொல்லிட்டாங்க. சரிங்களா? அப்போ சூன் அக்காமா உள்ளவங்க மட்டும் உபயோகப்படுத்தி கொள்ளுங்க. சம்பளம் நல்ல சம்பளம் கிடைக்குன்னு சொல்லிக்கிறாங்க. கான்டாக்ட் பண்ண வேண்டிய கான்டாக்ட் நம்பர் 50210678. இன்னொரு நம்பரு 51180833, 50 21 06 78. இன்னொரு நம்பர் 51 18 08 33. இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. சரியா? அப்புறம் வந்து ஒரு ஹோட்டலுக்கு அனுபவம் உள்ள ஆள் தேவை. அது குறைஞ்சபட்சம் ஒரு 5 வருட காலமாவது அனுபவம் இருக்கணும். யார் யார் தேவைண்டா மேற்பார்வையாளர், மேசன், அப்புறம் உணவு தயாரிக்கக்கூடியவங்க, ஃபுட்டு உண்டாக்கக்கூடியவங்க, மாஸ்டர் தேவை.
சம்பளம்னு பொறுத்தவரை நல்ல சம்பளம் கிடைக்குன்னு சொல்லிக்கிறாங்க. கான்டாக்ட் பண்ணுங்கள். கான்டாக்ட் பண்ண வேண்டிய கான்டாக்ட் நம்பர் 66 81 91 61, 66819161 இந்த நம்பருக்கு இன்ஷா அல்லாஹ் கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து மஹபூலா ஏரியாவில் உள்ள ஒரு டெலிஃபோன் கடைக்கு ஆள் தேவைங்க. டெலிஃபோன் பழுது பார்க்கக்கூடிய ஆளாகவும் இருக்கணும், அண்டு சேல்ஸ் பண்ணக்கூடிய ஆளாகவும் இருக்கணும். கான்டாக்ட் பண்ண வேண்டிய கான்டாக்ட் நம்பர் 60 07 21 99. இது வந்து லோக்கல் கால் இருக்குது. 60072199. அவர்கிட்ட வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணணும்னு சொன்னால் இந்தியா நம்பர் கொடுத்துறாப்புல. இந்தியா நம்பருடைய வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். 9187542888614 இந்த நம்பரை இன்ஷா அல்லாஹ் கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் குத்பா பகுதியில் உள்ள ஒரு பேக்கரிக்கு உணவுப் பொருட்கள் டெலிவரி செய்ய, அதாவது நம்ம டெலிவரி பாய் ஒரு ஓட்டுநர் தேவை. சரிங்களா? கான்டாக்ட் பண்ண வேண்டிய கான்டாக்ட் நம்பர் 62221810, 62 22 18 10 என்ற நம்பருக்கு இன்ஷா அல்லாஹ் கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் ஃபரோனியாவில் இருக்கிற ஒரு ப்ரெஸ், இப்போ பேனரு, இப்போ கட் அவுட் இதெல்லாம் செய்வோம் பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஆள் ஒரு ஆள் தேவை. பேனர், கட் அவுட்டு, டிசைனிங் இதே மாதிரி செய்யக்கூடிய ஆள் வந்து ஃபரோனியாவில் இருக்குதான். அந்த கடைக்கு வந்து ஒரு ஆள் தேவை. சூனக்கமாக இருந்தால் அக்காமாக மாற்றி கொள்வான்னு சொல்கிறாங்க. கான்டாக்ட் நம்பர் 99 15 96 87, 99159687 இந்த நம்பரை இன்ஷா அல்லாஹ் கான்டாக்ட் பண்ணுங்க. அப்புறம் நட்சத்திர ஹோட்டல், 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு கதவு ஓப்பன் பண்ணி விடுவாங்கள்ல, அவருக்கு தேவை. அப்புறம் க்ளீன் பண்ணக்கூடிய ஆள் தேவை. அப்புறம் வெயிட்டர் தேவை. உணவு தயாரிக்கக்கூடிய அனைத்து ஃபுட்டு தெரிஞ்ச, சைனீஸ் ஃபுட்டு தெரிஞ்ச மாஸ்டரும் தேவை. நல்ல சம்பளம் கிடைக்குன்னு சொல்கிறாங்க. கான்டாக்ட் பண்ண வேண்டிய கான்டாக்ட் நம்பர் 51 78 54 15, 51785415 இந்த நம்பருக்கு இன்ஷா அல்லாஹ் கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் பைக் ஓட்டக்கூடியவங்களுக்கு ஒரு வேலைவாய்ப்பு, டெலிவரி பாய், பைக் ஓட்டுநராக இருக்கணும். குறிப்பாக அவங்க கேட்குறது லைசன்ஸு வேணுன்ட்டு கேட்குறாங்க. லைசன்ஸு, பைக்கு லைசன்ஸு உள்ள ஆளுக்கு மட்டும் வேலை. சம்பளம்னு பார்த்தா 275 தினார் சம்பளம் கிடைக்குங்க. 275 தினார் சம்பளம். சூன் அக்காமா இருந்தால் உங்களுடைய அக்காமாவை மாற்றி அடிச்சு கொள்வாங்க. கான்டாக்ட் பண்ண வேண்டிய கான்டாக்ட் நம்பர் 65 93 88 21, 65938821. லோக்கல் நம்பரும் கொடுத்துக்கிறாங்க 22 06 70 22. இந்த நம்பரை இன்ஷா அல்லாஹ் கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் குவைத் சிட்டியில் உள்ள பகுதியில் பணிபுரிய எலக்ட்ரீஷியன், வெல்டர், அப்புறம் ஓட்டுநர் இவங்க தேவை. கான்டாக்ட் பண்ண வேண்டிய கான்டாக்ட் நம்பர் 65 78 41 64, 65784164. இந்த நம்பரை இன்ஷா அல்லாஹ் கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் ஒரு ஹோட்டலுக்கு வெயிட்டர் அண்ட்டு வெயிட்டர் வேலை பார்க்க ஆள் தேவை. நல்ல சம்பளம் கிடைக்குன்னு சொல்கிறாங்க. டேரெக்டாக வர சொல்லிக்கிறாங்க. கான்டாக்ட் பண்ண வேண்டிய கான்டாக்ட் நம்பர் 97547642. இந்த நம்பரை இன்ஷா அல்லாஹ் கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அந்த வேலைவாய்ப்பு தகவல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இன்ஷா அல்லாஹ் மக்கள் மத்தியில் கான்டாக்ட் பண்ணுங்கள். தகவல் உங்கள் நண்பர் மத்தியில் ஏற்றி வைங்க, ஷேர் பண்ணுங்கள். இந்த தகவல் நமக்கு பிடிக்காம இருந்தால் கூட நமது சகோதரனுக்கு கண்டிப்பாக அது ஏதாவது ஒரு வகையில் பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் இப்போ தான் நம்ம ஓட்டுநர் சேமித்துடைய முதல் முதலாக யூடியூப் சேனலை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் தயவுசெய்து பக்கத்தில் உள்ள சப் கலர் பட்டன், அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் நீங்கள் சேர்த்து அமுத்திடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதோட விட்டுறீங்க, பெல் பட்டனை நீங்கள் சேர்த்து அமர்த்தினா தான் நாங்கள் போடக்கூடிய ஸ்டேட்டஸு டெய்லியும் வந்து உங்களை வந்து சென்றடையும். இல்லைன்னு சொன்னால் அது லேட்டாகும், அப்புறம் உங்களுடைய வேலை வாய்ப்பு எல்லாமே போயிடும். சரிங்களா? முதல் முதல்ல பார்க்குற மாதிரி இருந்தால் தகவல் ஏற்றி வைங்க, பிறருக்கு இது உபயோகமாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் முடிஞ்ச அளவு ஹெல்ப் பண்ணுங்கள். ஓகே, இது குறித்து மேலதிக விவரங்கள் இது சந்தேகம் எது இருந்துன்னு சொன்னால் என்னுடைய காண்டாக்ட் நம்பர், இதில் உள்ள தகவல் அனைத்தும் உறுதிப்படையாக நம்மளே காண்டாக்ட் பண்ணி பேசி உறுதிப்படையான தகவல் தெரிஞ்ச பிறகு தான் நம்ம என்ன பண்ணுறோம், உங்கள் மத்தியில் தகவலை கொண்டு வர என்ற தகவலையும் சொல்லிக்கொள்கிறேன். சரிங்களா? இதில் லோக்கலில் அடித்து பாருங்கள், எடுக்கலைன்னு சொன்னால் வாட்ஸ்அப்பில் கட்டாயம் உங்களுக்கு வேலை செய்யும். சரிங்களா? அதனால் உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்களும் ஓட்டுநர் சேவை மையத்துடைய வாட்ஸ்அப் தளங்களில் இணைய வேண்டும்னு சொன்னால் ஓட்டுநர் சேவை மையத்துடைய தலைமை நிர்வாகி சார் ஜாபர் அவங்கள காண்டாக்ட் பண்ணுங்கள். அவருடைய காண்டாக்ட் நம்பர் 67001028. இதில் எது சந்தேகம் இருந்தால் என்னை காண்டாக்ட் பண்ண காண்டாக்ட் நம்பர் 60651898. குவைத் தமிழ் ஓட்டுநர் சேவை மையத்துடைய நிர்வாகி முகமது அலியார். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். நாளை பொழுது இதை விட ஒரு முக்கியமான நிகழ்வோடு உங்களை சந்திக்கிறேன் என்று விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.